ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் நக்கீரர் சுவாமிகள் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருமுருகாற்றுப்படையில் திருச்சீரலைவாய் என்ற திருச்செந்தூரில் முருகன் எழுந்தருளும் காட்சியை விவரித்துக் கொண்டிருக்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். அதில் முருகப்பெருமான் 12 கரங்கள் என்னென்ன வேலை செய்கின்றன என்று பார்த்து கொண்டு வருகின்றோம். 8 கரங்களை நாம் பார்த்தாயிற்றது. மீதி இருக்கும் 4 கரங்கள் ஒவ்வொரு முகத்துக்கும் உரிய வேலைகளை 2 கரங்கள் செய்கின்றன. அப்படி கள வேள்வி செய்யும் ஒரு முகம், வள்ளியோடு அமர்ந்து இனிது ஒழுகி காதலாகி இந்த உலகத்தில் எல்லாருக்கும் இன்பம் பயக்கும் இன்னொரு முகம். அதற்கு ஒப்பாக 4 கரங்கள். ஒரு கை கீழ்வீழ் தொடியோடு மீமிசை கொட்ப, ஒரு கை பாடின் படுமணி இரட்ட, ஒரு கை நீர் நிற விசும்பின் மலி துளி பெய் பொழிய, ஒரு கை வானர மகளிர்க்கு வதுவை சூட்ட. களவேள்வி செய்கின்றது முருகனுடைய ஒரு முகம். அந்த சூர பத்மாதி அசுரர்களை முருகப்பெருமான் அழித்து தன்னுடைய வேலால் சம்ஹாரம் செய்தார். அந்த போர்க்களம் முழுதும் அசுர கூட்டங்கள் மடிந்து கிடக்கின்றன, பேய்கள் கூத்தாடுகின்றன, பேய்கணங்கள் கொற்றவைக்கு களபலி செய்கின்றன. அதற்கு முருகன் ஆணையிடுகின்றான். ஒரு கை கீழ்வீழ் தொடியோடு மீமிசை கொட்ப, முருகனுடைய ஒரு கையானது அவன் கையில் அந்த கங்கணம் அணிந்துள்ளான். அது அந்த கை மேலே சுட்டி காட்டி களவேள்வி செய்யுங்கள் என்று ஆணையிடுகின்றது ஒரு கை. அப்பொழுது அவனுடைய அந்த கங்கணமானது நழுவி முழங்காலில் கை முழங்காலுக்கு வந்துவிட்டது. அப்படி ஒரு கை கீழ்வீழ் தொடியோடு மீமிசை கொட்ப களவேள்வி செய்யுங்கள் என்று ஆணையிடுகின்றது ஒரு கரம். இன்னொரு கரம் பாடின் படுமணி இரட்ட அந்த வேள்வி பூஜைக்கான மணியை இசைக்கின்றது இன்னொரு கரம். ஒரு கரம் நீல் நிற விசும்பின் மலி துளி பொழிய, இந்த உலகத்தில் இருக்கும் உயிர்கள் வாழ்வதற்கு மழை இன்றியமையாத விஷயம். நீரின்றி அமையாத உலகு, வள்ளுவர் வாக்கு. இப்படி மழையானது நின்று பொழிவதால் உயிர்கள் உணவு உண்டு அறம் பொருள் இன்பம் இந்த மூன்றுக்கும் அடிப்படை விஷயமாக இருக்கக்கூடியது மழை. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று வள்ளுவ நாயனார் வாக்கு. இந்த மழை அவ்வாறு இந்த உயிர்களை காத்து வருவதால் அதுவே அமிழ்தம் என்று உணரப்பட வேண்டும் என்று வள்ளுவர் வாக்கு. அப்படிப்பட்ட அந்த மழையை உயிர்களுக்கு அறம்பொருள் இன்பத்திற்காக முக்கிய காரணமாக இருக்கும் அந்த மழையை பொழிகின்றதாம் ஒரு கரம். அந்த மேகத்தை பிளந்து மழையை பொழிய வைக்க செய்கின்றதாம் ஒரு கை. ஒரு கை வானர மகளிருக்கு வதுவை சூட்ட. முருகப்பெருமான் தேவசேனாதிபதி, உயிர்களுக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியவன். அவன் தேவ மகளிரை இந்திரன் பெண்ணான தேவயானையை சூரசம்ஹாரம் செய்து மணந்தான். மகிழ்ச்சியை இந்த உலகத்தில் இருக்கும் உயிர்களுக்கு கொடுத்தான். அப்படி அந்த வானர மகளிருக்கு ஒரு கரத்தால் மாலை சூட்டுகின்றான். திருப்புயிட அருணா சுவாமிகள் கூறுவார், அதாவது திருமணம் வேண்டி எல்லோரும் பாடக்கூடிய ஒரு பாடல் திருமண பாக்கியத்திற்காக. இதை முறையாக பாராயணம் செய்தால் முருகப்பெருமான் அருள் கிடைப்பது திண்ணம். முருகனை நோக்கி பாடுவதாக அமைந்து, முருகா உன்னுடைய கழுத்தில் இருக்கும் அந்த கடப்ப மலர் மாலையை எனக்கு தந்து அருள வேண்டும், திருமண வாக்கியத்தை தர வேண்டும் என்று பெண்டீர் வேண்டி கொள்வது போல் அமைந்த பாடல். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்கும் மணனாரும் மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே என்று முருகப்பெருமான் இந்த ஒரு கையால் வான் மகளிருக்கு மணமாலையை சூட்டுகின்றான். அதுபோல் இந்த உலகத்தில் இருக்கும் உயிர்கள் இன்பமாக வாழ்வதற்கு அந்த மங்கள செயலை செய்கின்றது அந்த கரம். இவ்வாறு நான்கு கரங்களும் இந்த வேலைகளை செய்து 12 கரங்களும் தத்தம் வேலையை செய்கின்றன. ஆங்க பன்னிரு கையும் பாற்பட இயற்றி, அந்த ஆறு முகத்துக்கு ஏற்றதாக இந்த வேலைகளை செய்கின்றன இந்த 12 கரங்கள். திருச்செந்தூரிலே முருகப்பெருமானை ஆறுமுகப் பெருமானாக 6 கரமும் 12 கரம், 6 முகமும் 12 கரமுமாக விஸ்வரூப தரிசனமாக தியானம் செய்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். இது ஒரு விராட் தரிசனம். பத்தி திருமுகம் ஆறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்து இருக்கும் அமுது கண்டேன் செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனம் எற்றி தத்தி கரைபுரளும் பரமானந்த சாகரத்தே. கந்தர் அலங்கார வாக்கு. அப்படி திருச்செந்தூரிலே 6 முகத்துடன் 12 கரத்துடன் முருகப்பெருமான் காட்சி அளிக்கின்றான். அவன் எப்படி வருகின்றானாம், அதை மேலும் விவரிக்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். அந்தரப்பள்ளியம் கரங்க தின்காள் வயிர் எழுந்து இசைப்ப வால்வளை ஞரல உரந்தலை கொண்ட உரமிடு முரசமோடு பல்பிரு மஞ்சை வெல்கொடி அகல. தேவ வாத்தியங்கள் முழங்குகின்றது. வைரம் பாய்ந்த கொம்புகள் ஊதப்படுகின்றன. வெண் சங்கங்கள் முழங்குகின்றது. உரம் போல இடி போல அந்த ஓசை எழுப்பும் முரசங்கள் ஒலிக்கப்படுகின்றன. அப்பொழுது முருகப்பெருமான் கொடிமேல் இருக்கும் மயில், முருகனுக்கு 3 விதமான கொடி என்று பெரியோர்கள் கூறுவார்கள். ஒன்று சேவற்கொடி, அது சூரபத்மன் சம்ஹாரமானவுடன் சேவலும் மயிலுமாய் சேவல் கொடியாக ஒரு பாதி சேவல் கொடியாக ஆனது. இரண்டாவது இந்திர மயில், இந்திரன் முருகனுக்கு மயிலா வாகனமாக அமர்ந்து முருகன் கொடியிலே இந்திர மயிலாக இருக்கின்றான், மயில் கொடி. மூன்றாவது ஆண்டலை கொடி, ஒரு ஆண் தலையும் பறவை உடலும் கொண்ட ஒரு கொடி என்று பெரியோர்கள் வாக்கு. இங்கே முருகப்பெருமான் வரும்பொழுது இவ்வாறு வாத்தியங்கள் முழங்க அவனுடைய கொடிமேல் இருக்கும் இந்திர மயிலானது அகவுகின்றது. அப்படி ஓசை எழுப்ப எல்லோரும் துதிக்க தேவர்கள் முனிவர்கள் வாழ்த்தொழி கூற வேத மந்திர ஒலி ஒலிக்க முருகன் வருகின்றான். எப்படி வருகின்றான்? விசும்பு ஆறாக விரை செலல் முன்னி உலகம் உலகம் புகழ்ந்த ஓங்குயர் வீழ்ச்சீர் அலைவாய் சேரலும் நிலைய பண்பே அதா அன்று.
விசும்பு ஆறாக விரை செலல் முன்னி, இந்த வான மார்க்கத்தில் அடியார்களை காத்து ரட்சிப்பதற்கு விரைந்து வருகின்றான். பிணி முகம் என்ற யானை மீது ஏறி பக்தர்களை காத்து ரட்சிப்பதற்கு அவன் விரைந்து வருகின்றான் வான மார்க்கம் வழியாக. 6 முகங்களும் 12 கரங்களும் வேற்படையுடன் முருகன் வருகின்றான். வந்து திருச்செந்தூரில், எப்படிப்பட்ட திருச்செந்தூர், உலகம் புகழ்ந்த ஓங்குயர் விழுச்சீர் அலைவாய் என்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். இந்த உலகமே போற்றி புகழும் திருச்சீர் அலைவாய் சேரலும் நிலைய பண்பே. அப்படிப்பட்ட அந்த திருச்சீர் அலைவாயில் சேர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றான் முருகன் என்று கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். வெண்டலை புணரி அலைக்கும் செந்தில், புறநானூறு வாக்கு. அப்படிப்பட்ட சிறந்த உலகம் வியக்கும் கைலையை ஒத்த கந்தமான பர்வதம். அப்படிப்பட்ட அந்த திருச்சீர் அலைவாயில் முருகப்பெருமான் வந்து அமர்ந்து பக்தர்களுக்கு தன்னுடைய அன்பு முகத்தினால் 6 முகத்தினாலும் அருள் பாலித்து அவர்களை காத்து ரட்சிக்கின்றான். மீண்டும் அடுத்து திருவாவினன்குடியை நோக்கி நகர்கின்றார். அதா அன்று என்று கூறி திருவாவினன்குடியை நோக்கி நகர்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். இவ்வாறாக திருச்சீரலைவாயில் முருகப்பெருமான் வந்த காட்சியை நக்கீரர் சுவாமிகள் விவரிக்க நாமும் அதை கண்டு கேட்டு ரசித்து மகிழ்ந்தோம். மீண்டும் நாம் இந்த கந்த புராணம் செய்த கச்சியப்ப சிவாச்சாரியருக்கும் அருணகிரிநாதருக்கும் முன்னோரான நக்கீரர் சுவாமிகள் அருளச் செய்த சங்ககால நூலான திருமுருகாற்றுப்படையை தொடர்ந்து பார்ப்பதற்கு முருகப்பெருமான் நமக்கு எல்லா விதமான அருளையும் நமக்கு பொருளையும் கொடுத்து நம்மை காத்து ரட்சிக்கட்டும். ஆதிசங்கர பகவத் பாதர் திருச்சீரலைவாயில் சுப்பிரமணிய புஜங்கம் இயற்றினார். அவர் சுப்பிரமணிய புஜங்கத்தில் இறுதி பகுதியில் கூறுகின்றார், ஹே கோழிக்கொடியே உனக்கு வணக்கம், மயிலே வணக்கம், முருகனின் சக்தி வேலாயுதமே உனக்கு வணக்கம், செம்மறியாடே முருகனின் வாகனமா இருக்கும் செம்மறியாடே உனக்கு வணக்கம், இந்த சிந்துவே சமுத்திரமே உனக்கு வணக்கம், இந்த சமுத்திர தேசத்து பக்கத்தில் இருக்கும் இந்த தேசமே திருச்சீர் அலைவாயே ஜெயந்திபுரமே உனக்கு வணக்கம், முருகப்பெருமானே உனக்கு மீண்டும் வணக்கம் வணக்கம் நமஸ்காரம் என்று முடிக்கின்றார். நம கேகினே சக்தயே சாபி துப்யம் நமశ్చాகதுப்யம் நம குக்குடாய நம சிந்தவே சிந்து தேசாய துப்யம் புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து.
புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. ஹரஹர பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.